வணக்கங்க. சமீபத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தில் நடந்த kavin படுகொலை, ஆணவ படுகொலை மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதே மாதிரி தமிழ்நாட்டில் கடந்த சில ஆண்டுகளாக நடந்த கொலைகள், அதாவது ஆணவ படுகொலை, கொலைகள், விபத்து அப்படிங்கிற விதத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறதுனால அதில் இது வரைக்கும் நடந்த ஆணவ படுகொலை எண்ணிக்கை சரிவர யாராலையுமே சொல்ல முடியலை. அது விசாரணையில தான் அது தெரியுது. அதுக்கப்புறம் தான் அது ஆணவ படுகொலை அப்படிங்கிற ரீதியில பதிவாகி பல வழக்குகள் இன்னும் விசாரணை என்ற ரீதியிலேயே பதிவு செய்யப்பட்டிருக்குது. அப்படிங்கிறதுனால இன்னும் எத்தனை ஆணவ படுகொலை இது வரைக்கும் நடந்திருக்கு அப்படிங்கிறத சரியா புள்ளி விவரங்களோட யாராலையுமே சொல்ல முடியல அப்படிங்கிறது சமூக ஆர்வலர்கள் பலரின் கருத்தாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. பொதுவாகவே இந்த ஆணவ படுகொலை இதை தடுப்பதற்கு அரசு என்னென்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கலாம். சட்ட சீர்திருத்தம் வேணுங்க. அதே மாதிரி நடைமுறைப்படுத்துதல், அந்த சட்ட சீர்திருத்தம் கொண்டு வரது மட்டுமல்ல, அதை நடைமுறைப்படுத்தணும், தெளிவா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதே மாதிரி தனி சட்டம் ஒன்று கொடுக்கணும். ஆணவ படுகொலைக்கு எதிரான தனி சட்டம் ஒன்று கண்டிப்பாக கொண்டு வரணும். அதே மாதிரி இந்த ஆணவ படுகொலை சம்பந்தப்பட்ட வழக்குகள் இருக்கு இல்லையா, அது அத்தனையும் விசாரிப்பதற்காக சிறப்பு நீதிமன்றம் ஒன்று அமைச்சு அதில் அந்த வழக்குகளை குறிப்பிட்ட காலத்திற்குள் விசாரணை நடத்தி தண்டனையும் அறிவிக்கப்படணும். அதுதான் வந்து ஒரு மற்றவங்களுக்கு வந்து ஒரு பயத்தை கொடுக்கும். நம்ம தப்பு செய்தோம்னா தண்டனை நமக்கு கட்டாயம், கடுமையான தண்டனை காத்திருக்கு அப்படிங்கிறத இது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும். அதே மாதிரி ஊடகங்கள் மூலம் விழிப்புணர்வு கொடுக்கணுங்க. எப்படின்னா இந்த ஆணவ படுகொலையால என்னென்ன நடைமுறை சிக்கல்கள்லாம் ஏற்படும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். இது ஊடகங்கள் மூலமாக தான் அரசு செய்யணும். அதே மாதிரி ஸ்கூல், காலேஜஸ் இங்கெல்லாம் வந்து சாதி மத பேதங்கள் நீங்க அங்கெல்லாம் நிறைய இப்போல்லாம் நிறைய விஷயங்களை செய்திகள்லாம் பார்க்குறோம். ஸ்கூல் காலேஜஸ்லாம் வந்து நிறைய இஷ்யூஸ் வருது. அந்த சாதியால் இல்லை மதத்தால் இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி அந்த செய்தியாலாம் பல விஷயத்துல பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இது நீக்குவதற்காக அரசு பல விதங்களில் முயற்சிகள் எடுத்திருந்தாலும் அவை வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறதா அப்படின்னா சில ஸ்கூல்ஸ்ல டீச்சர்ஸே அந்த மாதிரி நடந்துக்கிறாங்க இல்லையா? அதெல்லாம் களைவதற்கான ஏற்பாடுகளை அரசு உடனடியாக செய்யணும். இதெல்லாம் வந்து பேசிக்லேருந்து கொண்டுட்டு வந்துடணும், ஸ்கூல் காலேஜஸ்லேருந்து கொண்டு வரணும். இதை நீக்குவதற்கான வழிமுறைகளை கொண்டு வரணும். இமிடியட்டா இந்த நடவடிக்கை எடுத்து ஆகணும்.
அதே மாதிரிங்க போலீஸ் அவங்க இந்த மாதிரியான ஆணவ படுகொலைகளை ஹேண்டில் பண்ற விஷயம் இருக்குல்ல, அது வந்து அவங்களுக்கு சரியா புரிய வைக்கணும். இந்த வழக்குகளை எப்படி கையாளணும், பாதிக்கப்பட்டவர்கள்ட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து போலீஸ்க்கு சொல்லிக் கொடுக்கணும். நீங்க உடனே நீங்க கலைஞ்சு போகலை அப்படின்னா வேற மாதிரி நடவடிக்கை எடுப்போம், இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் பேசவே கூடாது. ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து மேலும் மன உளைச்சல் கொடுக்காம போலீஸ் வந்து நல்ல விதமாக ஹேண்டில் பண்ணணும், நல்ல விதமாக கையாளணும் இந்த வழக்குகளை. அப்படிங்கிற இந்த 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 வழக்கு சீக்கிரமாக முடிவடையணும், உண்மை வெளிவரணும், குற்றவாளிகள் தண்டனை பெறணும் அப்படிங்கிறதுல வந்து காவல்துறையினரும் முழு ஒத்துழைப்பினை வழங்க வேண்டும். அந்த வகையில் சட்ட தெளிவாக சீர்திருத்தப்படணும். அதே மாதிரிங்க இந்த லவ் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க, அதாவது சாதி மாறி திருமணம் பண்ணிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஆணவ படுகொலை எதிர்ப்பு, அதாவது ஒரு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னா அவங்க புகார் கொடுக்கறதுக்கான ஒரு மையம் இருக்கணும், சிறப்பான மையம் இருக்கணும். அந்த மையத்துல இவங்க புகார் கொடுக்கும் பொழுது அந்த புகார் வெளியில யாருக்கும் தெரியக்கூடாது. இவங்க வந்து புகார் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வந்து வெளியில யாருமே சொல்லக்கூடாது. அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு இருக்கணும். அதே மாதிரி இதெல்லாம் விட இந்த பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஒரு கவுன்சிலிங் கொடுக்கணும். எப்படின்னா ஏற்கனவே ரொம்ப பாதிப்படைஞ்ச நிலையில இருப்பாங்க, அவங்களுக்கு மன தைரியத்தை கொடுத்து அவங்களுக்கு சட்டம் எல்லா வகையிலையும் பாதுகாப்பா இருக்கு அப்படிங்கிறத புரிய வைக்கணும். அவங்களுக்கு உரிய நிவாரணத்தை குறிப்பிட்ட காலத்துக்குள்ளார கொடுத்துடணும். இதெல்லாம் அரசு அவங்களுக்கு செய்யணும். அதை விட இன்னொரு விஷயம் இருக்குங்க, இந்த உயர்மட்ட குழு ஒன்று அமைக்கணுங்க, அரசு சார்பாக அமைக்கணும். அந்த குழுவில் ஓய்வு பெற்ற நீதி அரசர்கள் இல்லைன்னா இப்போ லைவ் ஜட்ஜஸ் யாராவது இருக்கலாம். அதே மாதிரி லாயர்ஸ், போலீஸ், அப்புறம் வந்து சமூக ஆர்வலர்கள், இவங்க சமூக நலத்துறை, இவங்க எல்லாருமே அதில் வந்து மெம்பராக இருக்கணும். அதை மாதிரிலாம் இருந்தால் மட்டும்தான் ஆணவ படுகொலைகள் நடக்கப்படுவது குறைக்கப்படும், தடுக்கப்படும் அப்படிங்கிறத பல சமூக ஆர்வலர்கள் பல கட்டங்களை எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. அதை விட இந்த திருமணம் செய்துக்கிட்டாங்க இல்லையா, கலப்பு திருமணம் செய்துக்கிட்டாங்க இல்லையா, அந்த ஜோடி, அந்த தம்பதியினர் வந்து தங்குவதற்கு அரசு சார்பாக ஒரு பாதுகாப்பு இல்லம் போன்ற ஒன்று அமைக்கப்பட்டிருக்கணும். அது போலீஸோடைய முழு ஃபாலோப்பில் இருக்கணும். அவங்க கண்ட்ரோல் அது இருந்துச்சு அப்படின்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது பல சமூக ஆர்வலரின் கருத்தாக இருக்கு. இதை நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.